Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் திரைப்படத்தோடைய புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு திரையரங்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய தேட்டர்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணி ஓடின்னு இருக்கு. இந்த நிலையில் ரெண்டு விதமான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ படம் வெளியாவதிலே கொஞ்சம் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்ற அளவுக்கு விஷயங்கள் ஓடின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்கவுண்டர் காட்சிகள் சம்பந்தமாக சில உண்மை சம்பவங்களை அடிப்படையில் வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க, நமக்கு தெரியும். அது சம்பந்தமாக அந்த உண்மை சம்பவங்கள் சம்பந்தமான காட்சிகளுக்கு என்ஓசி வாங்கலை இது வரைக்கும் அப்படின்ற மாரி ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் எழும்பியிருக்கு. ஸோ அதில் வந்து தாமதம் ஆச்சுனாக்கா, அது வாங்குறதுக்கு தாமதம் ஆச்சுனாக்கா படம் ரிலீஸ் ஆகிறதுலேயே கூட சிக்கல் ஏற்படலாம் அப்படின்ற மாரி இருக்கு. அதே போல இந்த படம் சொன்ன தேதியில் கரெக்டாக வந்துடும், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. லைக்கான வரும் நிச்சயம் அதுக்குள்ளார வந்து என்ஓசி வாங்கிடுவாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சம்பந்தமான கதை, அது சம்பந்தமான என்கவுண்டர் சம்பந்தமான கதை. அதுக்கு என்ஓசி வாங்கினாக்கா முழுக்க முழுக்க காவல்துறை சைடில் தான் அது வாங்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இங்கே படத்தை ரிலீஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான். ஸோ உதயநிதி கிட்ட சொன்னார்னாக்கா உடனே முதல்வர்கிட்ட சொல்லி அவரோட துறை தானே இந்த காவல்துறை. ஸோ அதனால உடனே அதெல்லாம் என்ஓசிலாம் மண்டே டியூஸ்டேக்குள்ள வாங்கிடுவாங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது. உட்காந்த இடத்துல இருந்தே லைக்காக அதை சால்வ் பண்ணிவிடுவாங்க. இது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க கோலிவுட் இண்டஸ்ட்ரியில. ஆனா இன்னொன்று ஒரு சிக்கல் எங்க வருதுனாக்கா கர்நாடகால வருது. கர்நாடகால மார்டின்ற படம் ரிலீஸ் ஆகுது. ரஜினி சாரோட படத்தை கூட கிளாஷ் ஆகுது. அங்க இருக்கக்கூடிய ஒரு சில விநியோகஸ்தர்கள்லாம் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஊர் ரீஜனல் மொழிக்கு தான் வந்து முக்கியத்துவம் தரணும், நம்ம ஊர் கன்னட மொழி மார்டின் படம் வருது, அதுக்கு தான் நீங்க நிறைய ஸ்கிரீன்ஸ் ஒதுக்கணும், பெங்களூர்ல வேட்டையனுக்கு அதிக ஸ்கிரீன்ஸ் ஒதுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி போர்க்கொடி தூக்குறாங்க அங்க இருக்கக்கூடிய விநியோகஸ்தர்லாம். ஸோ இதுவையும் பார்த்தீங்கன்னாக்கா லைக் அண்ட் வரும் ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க, ஒரு பெரிய இஷ்யூ இருக்காது.